வணக்கம். நேற்றைய நாளில் ஒரு விறுவிறுப்பான போட்டியை பார்த்தோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில். அந்த விறுவிறுப்பான போட்டி முடிய அப்படியே அதிகாலை வேளையில் உங்களில் எத்தனை பேர் விழித்திருந்தார்களோ தெரியாது. நான் இந்த முதல் ஐந்து விக்கெட்டுகள் போன நேரத்தில் விழித்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் கட்டுப்படுத்த முடியாமல் போனது. இன்றைய வேலைகள் இருந்த காரணத்தால் தூங்க போய்விட்டேன். இறுதியாக பார்த்தால் ஸ்டாக் வென்று கொடுத்திருந்தார். மேற்கிந்திய தீவில் இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை உணர்ந்தது. அந்த போட்டி பற்றி நான் பெரிய அளவில் விடயங்களை இங்கே சொல்ல போவதில்லை. காரணம், உங்களுக்கு ஒரு சிறப்பு காணொலி வரப்போகிறது சரியாக பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு. எனவே மறக்காமல் அந்த காணொலியை பாருங்கள். அதிலே நிறைய விடயங்களை சொல்லியிருக்கிறேன். எனவே உங்களுக்கு பல முக்கியமான தகவல்கள், மிச்சல் ஸ்டாக்கின் சாதனைகள், மேற்கிந்திய தீவில் ஒரு ஓட்டத்தால் தவறவிட்ட ஒரு முக்கியமான சாதனை என்று பல்வேறு விடயங்கள் அங்கே இருக்கின்றன. இன்றைய இந்த நேரலையை பொறுத்தவரையில் அதிகமாக பேசப்போவது இலங்கை அணியை பற்றி, இலங்கை ஏயை பற்றி. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி நேற்று தானே முடிந்தது. எனவே அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் தாமதமாக பேசலாம். எனவே இந்த இரண்டு அணிகளை பற்றி தான் முக்கியமானது. குறிப்பாக நாளைய தினம் இலங்கை அணி இதுவரை காலமும் பங்களாதேஷ் அணியிடம் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர்களில் தோற்றதில்லை. அதை தக்க வைத்துக் கொள்ள இலங்கை அணி நாளைய தினம் போராட வேண்டியிருக்கும். சனத் ஜெயசூரிய இந்த ஊடகங்களை சந்தித்திருந்தார், ஊடகவியலாளர்களை. இந்த மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிக்கு முதல் அவருக்கு எறிகணைகள் போல பல்வேறு கேள்விகள் எறியப்பட்டன. இதற்கெல்லாம் என்ன பதில் சொன்னார் சனத்? முக்கியமாக நாளைய தினம் ஆடப்போகின்ற அணியை பற்றி என்ன சொன்னார், அவிஷ்க பெர்னாண்டோவை பற்றி அவர் என்ன சொன்னார் என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் என்னிடம் அவர் நேரடியாக பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பி கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன், சொல்கிறேன், கேட்கிறேன், இல்லாவிட்டால் விடயங்களை சொல்கிறேன், அவரது பேட்டியை கேட்டுவிட்டு விடயங்களை கொண்டு வருகிறேன் என்று. நண்பர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் இவ்வளவுதான். நாளைக்கு மாற்றம் வருமா? கமிந்துவும் சந்திமாலும் ஆடுகிறார்களா இல்லையா? ஜெயசூரி அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். அப்படி இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? விவரங்களை விவரமாக கொண்டு வருகிறேன். அதே போல என்னுடைய அணியின் தெரிவு எவ்வாறு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த அவிஷ்கவையும் சாமிக்கவையும் நான் முதல் போட்டியிலேயே அணியிலிருந்து தூக்கிவிட்டேன். ஆனால் தேர்வாளர்கள் இரண்டாவது போட்டிக்கும் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது தோற்ற பிறகு அவசரமாக மாற்றுவதற்கு முனைந்திருக்கிறார்கள் இப்பொழுது தெரிகிறது. ஆனால் அவிஷ்க பற்றி ஜெயசூரிய சில நல்ல விடயங்களை சொல்லியிருந்தார். அதை ஒரு கிரிக்கெட் ரசிகராக நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கிரிக்கெட் நிர்வாகியாக அவரும் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது சந்தோஷம்தான். யாரையும் அப்படி கைவிட்டு விடக்கூடாது என்று. இலங்கை ஏ அணி ஆஸ்திரேலிய அணியிடம் அகப்பட்டு தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதை பற்றிய விடயங்களையும் சொல்ல வேண்டும். இன்னும் பல்வேறு விவரங்கள் இருக்கின்றன. அவை பற்றியெல்லாம் விரிவாக சுவாரஸ்யமாக பார்ப்போம். மதுஷனுக்கு தான் இப்போ போய்கொண்டிருக்கிற நேரத்திலேயே சின்ன வேலை ஒன்று வைக்க போறேன். ஒரு சில சுவாரஸ்யமான புகைப்படங்கள் ஞாபகம் வந்த நேரத்தில் அதை எடுத்து அனுப்ப வேண்டும் யோசித்தேன். இப்போ உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது ஞாபகம் வந்த காரணமாக அதை கொஞ்சம் அனுப்பி வைக்கலாம் என்று யோசிக்கிறேன். குறிப்பாக முக்கியமாக நேற்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு ஜூலை பதினான்கு, அந்த நாளில் மிக முக்கியமாக அதிகமாக பேசப்பட்ட ஒருவர் பென் ஸ்டோக்ஸ். பென் ஸ்டோக்ஸுக்கும் ஜூலை பதினான்குக்கும் அப்படி என்ன சம்பந்தம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நேற்றைய நாள் தான் இங்கிலாந்து அணி நியூசிலாந்து அணியிடம் உலக கிண்ணத்தை வென்றெடுத்த ஒரு நாடாக அமைந்திருந்தது இதே லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில்.
பென் ஸ்டோக்ஸோடு இன்னும் ஒருவரும் சேர்ந்தே அந்த போட்டியை வென்று கொடுத்தாரே, அவரை பற்றியும் சொல்ல வேண்டும். உங்களில் முடிந்தால் யாராவது ஊகித்து எனக்கு இந்த விடயங்களை சொல்லுங்கள். அதுக்கு முதல் நேரலைக்கு போகும் முதலே இப்பொழுதெல்லாம் இந்த டாப் ஃபேன்ஸ் போட்டியும் இருக்கே, அந்த போட்டியில் கலந்து கொள்கின்ற நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் நல்ல கருத்துக்கள், நல்ல கேள்விகளை கேளுங்கள். தாராளமாக நானும் அதை சேர்த்துக் கொண்டு போறேன். உங்களது புள்ளிகளையும் பார்க்கலாம். இப்போது முதலில் உங்களிடம் நான் ஒரு கேட்கின்ற கேள்வி, நாளைய தினம் இலங்கை அணியில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும், கடந்த போட்டியில் இடம்பெற்ற இலங்கை அணி விளையாடிய அணியிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று. முதலில் சனத் ஜெயசூரிய இந்த நாளில் அவரிடம் கேட்கப்பட்ட விடை சொல்லும் போது இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசையை பற்றியெல்லாம் அவர் கேட்டிருந்தார். இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசை எவ்வாறு தடுமாறியது, ஒரு சிலர் பொறுப்போடு சில துடுப்பாட்டங்களை மேற்கொள்ளவில்லை என்பதை மூன்றாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் நடந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஒரு துடுப்பாட்ட வீரர் முழுமையாக பொறுப்பெடுத்து எவ்வாறு ஆடிய விதம், அதாவது குசல் மெண்டிஸ் ஆடி போட்டியை மாற்றிய விதத்தை பற்றியெல்லாம் பாராட்டியிருந்தார். இது முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் நடந்தது. குசலம் தூணி சங்கமும் பொறுப்படுத்திக் கொண்டார்கள். இரண்டாவது போட்டியில் தேவையான போது முக்கியமான துடுப்பாட்ட வீரர்களிடமிருந்து ஓட்டங்கள் வரவில்லை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே துடுப்பாட்டம் ஃபெயில் ஆகி இருக்கிறது என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம். சரித் அசலங்க எதிர்பார்த்ததை போல இந்த தொடரில் மிகச்சிறப்பான முறையில் ஆடவில்லை. அதுபோல இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் பெரிய அளவில் கிளிக் ஆகவில்லை என்ற விடயத்தை அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இந்த நாளில் ஊடக சந்திப்பின் போது அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் இந்த துடுப்பாட்டத்தை பலப்படுத்தவும் அதுபோல பந்து வீச்சாளர்களிடமிருந்து ஒரு சில ஓவர்கள் கிடைப்பதற்கும் மிக முக்கியமான ஏற்பாடுகளை செய்து வருவதாக, அதற்கான தயார்படுத்தல் இருப்பதாக சொல்லியிருந்தார். குறிப்பாக சரித் அசலங்க இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இன்னும் பந்து வீசவில்லை. எனவே நாளைய தினம் ஆர் பிரேமதாச மைதானம் என்ற காரணத்தால் அவரது பந்து வீச்சு நிச்சயமாக தேவைப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். கமிந்து மெண்டிஸிடமிருந்தும் ஒரு சில ஓவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதை பார்க்கும்போது நாளை கமிந்து ஆடுகிறார் அந்த அவிஷ்க பெர்னாண்டோவின் நான்காம் இடத்திலே என்பது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டது போல இருந்தது. சந்திமால் அப்படியானால் என்று நீங்கள் கேட்கலாம். தினேஷ் சந்திமாலுக்கு நாளைய தினம் வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஒன்று, நிச்சயமாக கொழும்பு என்ற காரணத்தால், கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் என்ற காரணத்தால் அவரை போன்ற அனுபவம் வாய்ந்த ஒருவர் இலங்கையின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணிக்கு தேவை. உண்மையில் நான் சந்திமால் டுவெண்டி டுவெண்டி அணியில் ஆடுவதை விட ஒரு நாள் அணியில் ஆடுவதுதான் மிக முக்கியமானது என்று அடிக்கடி சுட்டிக்காட்டி வந்திருந்தேன். ஆனால் இப்போது சொல்கிறேன், இந்த தடுமாறுகின்ற துடுப்பாட்ட வரிசையை கொஞ்சமாவது தட்டி நிமிர்த்துவதற்கு ஆறு தசுன் சானக்கு ஏழு சாமிக்கு கருணாரத்ன என்று ஆடுவதை விட நான்காம் இலக்கமோ மூன்றாம் இலக்கத்திலேயோ சந்திமாலை கொண்டு வந்து அவர் தேவையான போது வேகமாக அடித்தாடக்கூடியவர். இப்போது அவரது டைமிங் வேறு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அவரது டைமும் நல்லா இருக்கிறது, டைமிங் நல்லா இருக்கிறது. எனவே அவரை கொண்டு வர வேண்டியது முக்கியம். ஜெயசூரிய அவரை பற்றி பாராட்டியிருந்தார். ஒரு செல்ஃப்லெஸ் கிரிக்கெட்டர், அதாவது சுயநலம் இல்லாத ஒரு வீரர் என்று அவர் பாராட்டிய விதத்தை பார்த்தால் சந்திமால் தங்களோடு பேசும்போது சொல்வாராம், ஒன்று முதல் ஏழு வரை எந்த இடத்தில் துடுப்படுத்தாட வேண்டும் என்று சொல்லுங்கள், அணியின் தேவையை நிறைவேற்றுகிறேன். அப்படிப்பட்ட ஒருவர் அவருக்கு நாளைய தினம் அணியிலே வந்து இந்த இடத்தை பொறுப்படுத்த ஆடுகிற சொன்னால் மறுக்காமல் அவர் ஏற்றுக்கொண்டு ஆடுவார் என்று சொல்லி சொல்கிறார். இதுதான் சந்திமாலிடம் இருக்கின்ற மிகச்சிறந்த இயல்பு. இலங்கை அணி இதை பயன்படுத்திக் கொண்டே அவரை நாசமாக்கிவிடக்கூடாது. முன்பு மாவன் அத்தபத்து, திலகரட்ன டில்ஷான், அதைவிட முக்கியமாக உப்புல் தரங்க போன்றோரையெல்லாம் இலங்கை பலி கொடுத்தது. இப்படி மாற்றி மாற்றி அவர்களது துடுப்பாட்ட வரிசையை மாற்றி ரசல் ஆனந்தும் அப்படி மாட்டி கொண்டு வருவர். அதுபோல முக்கியமாக எங்களை பொறுத்தவரையில் இலங்கை அணியின் பல்வேறு நல்ல நட்சத்திரங்களாக வந்திருக்க வேண்டிய பல பேர் இப்படி நாசமாகி போனார்கள். மேலே கீழே மாற்றி மாற்றி அனுப்பப்பட்டு அவர்களுக்கு அந்த ஒரு நிரந்தரமான ஒரு துடுப்பாட்ட இடம் இல்லாமல் இவ்வாறு அனுப்பப்பட்டிருந்தார்கள். மேத்யூஸுக்கு கூட ஆரம்பத்தில் இவ்வாறு நடந்தாலும் அவருக்கு தலைமை பதவி வந்த பிறகு சீனியராக தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். சந்திமாலுக்கு இப்போதும் அது கிடைப்பதாக இல்லை. நாளைய தினம் கட்டாயமாக அவர் ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை நாளைய தினம் இடம்பெறுகின்ற மாற்றங்கள் என்று ஜெயசூரிய பேசியதை பார்க்கும்போது மூன்று மாற்றங்கள் நாளைய தினம் இடம்பெறும் என்று கருதுகிறேன். இந்த மூன்று மாற்றங்களும் இரண்டாவது போட்டியின் தோல்வியால் மட்டுமல்ல, மாறாக கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தின் ஆடுகளத்தின் தன்மை உணர்ந்து நடத்தப்படுகின்ற மாற்றங்கள். ஒன்று, மூன்றாம் இலக்கத்திலே தினேஷ் சந்திமால், நான்காம் இலக்கத்திலே கமிந்து மெண்டிஸ். இது சில வழிகளில் மாறலாம், மூன்று நான்கு மாறலாம். அதுபோல சாமிக்க கருணாரத்னவின் இடத்திலே துனித் வெல்லாலகே. இதுதான் நான் எதிர்பார்க்கின்ற மாற்றங்களாக இருக்கும். வேக பந்து வீச்சாளர்களில் மாற்றங்கள் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். காரணம், நுவான் துஷார, பினோரோ பெர்னாண்டோ இரண்டு பேருமே சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். மாறாக அது மட்டுமல்லாமல் அவர்கள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்த இரண்டு பேரது பந்து வீச்சும் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். இதை விட வேறு மாற்றங்கள் வர வேண்டுமா, அதையும் நீங்கள் இங்கே குறிப்பிடலாம். ஜெயசூரியவிடம் இன்னொரு விடயம் கேட்கப்பட்டது, ஆடுகளத்தின் தன்மைகள் பற்றி. இந்த தொடர் முழுவதும் இடம்பெற்ற ஆடுகளங்கள் குறிப்பாக வேகமாக ஓட்டங்களை பெற முடியாத ஆடுகளங்களாக இருந்தன. எனவே இது இலங்கை அணியின் தெரிவாக இருந்தனவா இந்த ஆடுகளங்கள் என்று கேட்கப்பட்ட வேளையில் அவர் ஒரு விடயத்தை தெளிவாக சொன்னார். இலங்கை அணி கேட்டது துடுப்பாடக்கூடிய ஆடுகளங்கள், துடுப்பாட வீரர்களுக்கு சாதகமான ஆடுகளங்கள். இரண்டு அணிகளிலுமே மிகச் சிறப்பான முறையில் துடுப்பாடக்கூடிய வீரர்கள் பல பேர் இருக்கும்போது ரசிகர்களுக்கு விருந்து படைக்கக்கூடிய துடுப்பாட்டத்துக்கு சாதகமான ஆடுகளங்கள். ஆனால் தேர்வாளர்கள் இப்படி இந்த ஆடுகளம் சுழல் பந்து வீச்சுக்கு தேவை, சுழல் இருக்கின்ற ஆடுகளமாக தேவை என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலும் கேட்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார் ஜெயசூரிய. ஒன்று. இரண்டாவது, அவிஷ்க பெர்னாண்டோவை பற்றி அவரிடம் கேட்கப்பட்டது. நம்ம நண்பர் ரெக்ஸ் தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தார். அவிஷ்க பெர்னாண்டோவை பற்றி அவரது தடுமாறுகின்ற விதம், அதற்கான காரணங்கள் என்ன என்று இலங்கை அணி அலசி ஆராய்ந்ததா இந்த விடயத்தை கேட்கும்போது அவர் சொல்கிறார், அவிஷ்க திறமையான ஒருவர், அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அவரிடம் உள்ள திறமைகளை மத்திய ஆடுகளத்துக்கு வரும்போது அவரால் காண்பிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே அவரிடம் இருப்பது இப்போது கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, மாறாக உளவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனவே அவருக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுத்து அவரை திடமுள்ளவராக, உள்ள அதாவது உள்ளத்திலே நம்பிக்கை உள்ள ஒருவராக மாற்ற வேண்டும். அதற்கான சரியான விடயங்களை தாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது கிரிக்கெட் திறமை இருக்கின்ற ஒருவரிடம் இருக்கின்ற தடமாற்றமான விடயம். எனவே அதை சரியான முறையில் தாங்கள் தட்டி நிமிர்த்துவோம் என்பது போலத்தான் சொல்லியிருந்தார். எனவே நாளைய தினம் அவர் எப்படியும் ஓய்வு கொடுக்கப்பட்டு அணியிலிருந்து டிராப் பண்ணப்பட்டது என்று சொல்ல மாட்டார்களே. நிறைய பேர் சொல்கிறார்கள் ஜெயசூரிய தான் அவரை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்று. எனவே ஜெயசூரியவின் செல்ல குழந்தையாக இப்போது சொல்லப்படுகின்ற, இல்லாவிட்டால் தேர்வாளர்களின் செல்ல குழந்தையாக சொல்லப்படுகிற அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு நாளை தினம் டிராப் பண்ணாமல் அவருக்கு ரெஸ்ட் கொடுங்க, ஓய்வு கொடுங்கள். ஒரு நாள் கொழும்பிலே இருந்து அவர் போட்டியை எங்களைப் போல ரசிகர் போல இருந்து பார்க்கட்டும், மற்றவர்கள் கொஞ்சம் விளையாடட்டும், விளையாடி வென்று கொடுக்கட்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். நீங்கள் எவ்வாறு இதை பார்க்கின்றீர்கள்? என்னென்ன மாற்றங்கள் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? நாளை எனக்கு ஆர் பிரேமதாச மைதானத்தை பொறுத்தவரையில் அங்கே அடித்தாடக்கூடிய ஒரு ஆடுகளமாக தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் ஆடுகளத்தை இந்திய நாளில் பார்த்த நான் இன்னும் ஆடுகளத்தின் ஸ்ட்ரிப்பை பார்க்கவில்லை, இல்லாவிட்டால் அந்த பிச்சின் ஸ்ட்ரிப்பை பார்க்கவில்லை. ஆனால் பார்த்த நண்பர்கள் சொன்னது இது ஓரளவுக்கு சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளமாக, துடுப்பாடக்கூடிய ஆடுகளமாக இருக்கும்.
ஆனால் பிரதானமாக சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஆடுகளமாக தான் இருக்க போகிறது. எனவே இந்த அண்மை காலமாக கொழும்பு ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் கடைசியாக நடைபெற்ற பத்து போட்டிகள். எனவே மைதான் என்ன காரணம் என்றால் மைதானத்தின் தன்மைகள் காலாகாலத்துக்கு மாறும். அண்மையில் ரீலைட் செய்யப்பட்ட ஆடுகளங்கள் சில இருக்கின்றன, அங்கே புதிதாக மாற்றி அமைக்கப்பட்டவை. எனவே கடைசியாக இடம்பெற்ற பத்து போட்டிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால், பத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளை எடுத்து பார்த்தால், அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகள், இதில் ஒன்பது போட்டிகளில் முதலில் துடுப்படுத்த ஆடிய அணி தோற்று போயிருக்கிறது. எனவே சேசிங் இலகுவாக இருக்கின்ற ஒரு மைதானமாக இந்த மைதானம் இருக்கும் போல தெரிகிறது. அதுபோல இந்த பத்து போட்டிகளிலும் சராசரியாக முதலாம் இன்னிங்ஸில் பெறப்பட்ட ஓட்ட எண்ணிக்கை வெறும் நூற்றி இருபத்தைந்து. எனவே ரசிகர்களுக்கு இது மிக பெரும் ஏமாற்றமாக இருக்கும். நாளைய தினம் ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்டுகள் அத்தனையும் வித்து தீர்ந்ததாக சொல்லப்படுகின்ற வேளையில் இது பள்ளிக்கலை மற்றும் தம்புள்ளை ஆகியவற்றை விட குறைவான ஓட்டங்கள் பெறப்படுகின்ற ஆடுகளமாக இருந்தால் நிச்சயமாக அது பெரும் பாதிப்பை கொண்டு வரும். இன்று கொழும்பிலே திடீரென்று மழை எட்டி பார்த்தது. நான் யோசித்தேன், கொழும்பிலே எப்ப கிரிக்கெட் போட்டி வைத்தாலும் மழை கொஞ்சம் எட்டி பார்த்து நானும் இருக்கிறேன் ராசான்னு சொல்லிட்டு போவோம். நாளைக்கும் அவ்வாறான மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இரவு போட்டி காலை முழுக்க பகல் முழுக்க தகித்துக் கொண்டிருக்கும் இரவு. எனவே அந்த அதன் காரணமாக உயர்ப்பு மழை கொஞ்சம் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் போட்டியை குழப்பக்கூடிய அளவுக்கு இருக்காது என்று நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு இலங்கை கடந்த போட்டியில் வாங்கிய அடி மறக்க முடியாத ஒரு அடி. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக மிக பெரும் தோல்வி. இலங்கை அணி இலங்கையில வைத்து பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை. இதற்கு முதல் இலங்கை பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது பதிமூன்று ஆண்டுகளுக்கு முதல் ஹம்பாந்தோட்டையில். அதற்கு பிறகு இலங்கை இப்பொழுது பங்களாதேஷ் அணியிடம் தம்புள்ளையில் தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருப்பது மிக அவமானகரமான தோல்வி. இதன் காரணமாக இந்த ஜெயசூரிய கூட ஒரு விடயத்தை சொன்னார். இலங்கை துடுப்பாட்ட வீரர்களிடமிருந்தும் இலங்கை கிரிக்கெட் வீரர்களிடமிருந்தும் ரசிகர்கள், Sri Lanka cricket ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். அதற்கேற்ற பெறுபேறுகளை அவர்கள் வழங்குவார்கள் என்று தனக்கு நம்பிக்கை இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே பங்களாதேஷை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு பெரும் நிம்மதியும் பெரும் நம்பிக்கையும் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளை தோற்றவர்கள் கடைசியாக ஆறு போட்டிகளின் தோல்விக்கு பிறகு ஒரு வெற்றியை பதிவு செய்தார்கள். எண்பத்தி மூன்று ஓட்டங்களால் இலங்கை அணிக்கு எதிராக தம்புள்ளையில் வைத்து. எனவே அதை அப்படியே அவர்கள் இங்கே கொண்டு செல்ல காத்திருக்கிறார்கள். அதை விட கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம், நம்பினால் நம்புங்கள், இது உண்மையான விடயம். பங்களாதேஷை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மிக ராசியான வெளிநாட்டு மைதானங்கள் உண்டு. வெளிநாடுகளில் அவர்கள் வெல்வது குறைவு என்றுதானே பொதுவாக சொல்கிறோம். வெளிநாடுகளில் அவர்களுக்கு இரண்டாவது ராசியான மைதானமாக இது இருக்கிறதா. ஏழு போட்டிகளில் அவர்கள் மூன்று போட்டிகளை இந்த மைதானத்தில் வென்றிருக்கிறார்கள். இரண்டாவது இங்கே இரண்டாவதாக இது இருக்கிறது. முதலாவது உங்களுக்கு தெரியும் ஜிம்பாப்வேயில் உள்ள ஹராரே. எனவே அதற்கு பிறகு அவர்கள் அதிகமான போட்டிகளை வென்ற மைதானமாக இது இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தொடர்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து எட்டிலிருந்து ஐசிசி உலக டுவெண்ட்டி போட்டிகளுக்கு பிறகு இலங்கையும் பங்களாதேஷும் ஆடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர்களில் இதுவரை இலங்கை தோற்றதை கிடையாது. ஒரு தடவை சமநிலையில் முடிவடைந்திருக்கிறது. பங்களாதேஷ் இலங்கை வந்த வேளையில் இது இடம்பெற்றது இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு. மற்றபடி இலங்கை தான் தொடர்ச்சியாக வென்றிருக்கிறது. இம்முறை இப்போது சமநிலையில் இருக்கிறது. எனவே அதை மீண்டும் இலங்கை அணி தன்வசப்படுத்துவதற்கு நாளைய தினம் சிறப்பான முறையில் ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். பங்களாதேஷ் அணியில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்று சொன்னால், பங்களாதேஷ் அணியில் பெரிய அளவில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவர்களும் சில வேளைகளில் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப ஒன்று அல்லது இரண்டு மாற்றங்களை செய்வார்கள். ஒரு சுழல் பந்து வீச்சாளரை மேலதிகமாக கொண்டு வர அவர்கள் எத்தனிக்கக்கூடும். இலங்கை அணி சுழல் பந்து வீச்சாளர்களுக்கும் தடமாறுகிறது. பங்களாதேஷின் மெஹதி ஹசன் மற்றும் ரிஷாட் ஹுசைன் இரண்டு பேருமே விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் அவர்கள் நாளைய தினம் செய்யக்கூடிய முக்கியமான மாற்றமாக இருக்கக்கூடியதாக இருந்தால் முகமது சைஃபுddinக்கு பதிலாக ஒரு சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு வருவது. மற்றபடி அவர்கள் இந்த அணியில் பெரிய அளவில் மாற்றங்கள் கொண்டு வர வாய்ப்பு இல்லை, இல்லாவிட்டால் தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். இன்று இலங்கை அணி வீரர்கள் பயிற்சிகளில் ஈடுபட்ட விதத்தை பார்க்கும்போது எனக்கு கமிந்துவும் சந்திமலும் நாளைய தினம் ஆடுவார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியானது போல தெரிகிறது. நண்பர்கள், உங்களுடைய கருத்துக்களை நான் கொஞ்சம் பார்த்து விடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இது பற்றி என்று. தன்னுடைய அணி என்று நிசங்க, குசல் மெண்டிஸ், சந்திமால், தசுன், சரித், கமிந்து, துனித், தீக்ஷண, ஜெஃப்ரி, நுவான், எஷான் என்று சொல்லி ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். யாரு இதை சொன்னவர் என்று சொல்லி பார்த்தால் நீல்ஷான். ஜோர்ஜ் ரொனால்ட் ஸ்ரீலங்கா டீம் மோசமாக விளையாடுறாங்கன்னு சொல்லிவிட்டார். முதல் போட்டியில் வென்றோம் சகோதரா, இரண்டாவது போட்டியில் தான் தோற்று போனோம். எனவே மோசமாக விளையாடுறாங்கன்னு பொதுப்படையாக சொல்ல முடியாது. கடந்த போட்டியில் படுமோசமாக விளையாடினோம். அதில் இருந்த இரண்டு மூன்று பேர் மிக மோசமாக விளையாடினார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த அணி தோற்று போனது, அந்த அந்த போட்டி தோற்று போனது, அந்த போட்டி தோல்வியில் முடிந்தது, அவ்வளவுதான். அதைத்தான் தெளிவாக சொல்ல வேண்டும். சந்தி வந்தா போதும், அவருக்கு சான்ஸ் கொடுக்காட்டி கொடுத்தே ஆகணும் என்று ஆகாஷ் அமன் சொல்கிறார். நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, we Sri Lankan fans never forget Chandimal's team spirit. இரண்டாயிரத்து பதினான்கு உலகக்கிண்ண இறுதிப் போட்டி உண்மைதான். அவர் லசித் மாலிங்கவுக்கு தலைமை பதவியை விட்டுவிட்டு அணியை விட்டே ஒதுங்கியிருந்தார். உண்மை தான் ஃபார்மில் இல்லை என்று புரிந்தவுடன் அணிக்காக இதையும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் தான். எனவே நிச்சயமாக அதனால் தான் ரசிகர்கள் நிறைய பேருக்கு சந்திமாலை ரொம்ப பிடிக்கும். அதுபோல இன்னும் ஒன்று இதிலே இருக்கக்கூடிய முக்கியமான விடயம், யாதவன் யோகராஜ சொல்கிறார், தனக்கு அவிஷ்க, சாமிக்க, தசுன் மூன்று பேரையும் பிடிக்காது, தசுன் பத்தில் ஒரு போட்டியில் தான் ஆடுகிறார் என்று சொல்கிறார். நிச்சயமாக நிறைய பேரது குறை அதுவாக தான் இருக்கிறது. தசுனை நான் சிக்ஸர் ஷானக் என்று அடிக்கடி சொல்வேன், அது தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். எங்கேயாவது ஒரு போட்டியில் மட்டும் ஃபிளாஷாக வந்து அடித்துவிட்டு போய் அது அணிக்கு எந்தவித நன்மைகளையும் செய்யாது. டுமாரோ மெண்டிஸ் எண்பது பிளஸ் அடிப்பார் என்று முகமது முஷாரப் அபிப்பிராயப்படுகிறார். பத்தும் மெண்டிஸ், பெரேரா, கமிந்து, சந்திமால், அசலங்க, ஷானக, வெல்லாலகே, தீக்ஷண, யாரு தீக்ஷண, அதுக்கு பிறகு பினுர மற்றும் துஷார் என்று சொல்லி தன்னுடைய தனிமையின் ரசிகன் தன்னுடைய அணியை தெரிவு செய்கிறார். அதாவது குசல் பெற ஆட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். கமிந்து நான்கு, சந்திமால் ஐந்து, அசலங்க ஆறாம் இலக்கத்தில் அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஷானகவை ஏழாம் இலக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஓகே, பார்க்கலாம் இந்த அணி வாய்ப்புடைய அணியாண்டு பார்த்தால் அவர் ஜெஃப்ரி வெண்டசை பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்ற காரணத்தால் அணியை விட்டு தூக்கியிருக்கிறார். ஜெஃப்ரி வெண்டசையும் நிச்சயமாக கேள்விக்குறியான ஒருவர் தான். காரணம் என்னவென்று சொன்னால் ஹசரங்குவுக்கு பதிலாக அவரை நம்பி கொண்டு வந்திருந்தார்கள் ஒரு லெக் ஸ்பின்னராக, தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவார் என்று. அவர் இதுவரைக்கும் சிறப்பான முறையில் இந்த தொடரில் டுவெண்டி டுவெண்டி தொடரில் தன்னை வெளிப்படுத்தவில்லை. முதல் போட்டியில் ஓரளவு ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார். ஆனால் இன்னமும் அந்த போட்டியை வென்று கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாக்கம் செலுத்தவில்லை என்ற காரணத்தால் ஹசரங்கவைக்கு பதிலாக உள்ளே வந்த வெண்டசையையும் அணியை விட்டு நிறுத்துவது நல்லது என்று சொல்லி பல பேர் அபிப்பிராயப்படுகிறார். ஆனால் நாளை நிச்சயமாக வெண்டசை ஏதாவது புதிதாக செய்வார் என்று நான் நம்புகிறேன். காரணம் ஆடுகளம் அவருக்கும் சாதகமாக இருக்க போகிறது என்பது உண்மை. தன்சிகன் ஜெஃப்ரி அவுட் ஆன நாளைக்கு என்று சொல்லி சொல்கின்றார். Feather flight Charith can promote himself at number three T twenty I என்று சொன்ன இல்லை. சந்தி சரித் அந்த ஐந்தாம் இலக்கத்தில் ஆடுவது இலங்கைக்கு வேகமாக கடைசி நேர ஓட்டங்கள் கொஞ்சம் வருவதற்கு உதவியாக இருக்கும். சந்திமலுக்கு not giving chance and Akmal Fazil சொல்கிறார். நாளைக்கு மெண்டிஸ் நூறு அடிப்பார் என்று இதயராஜா சொல்கிறார். அடித்தால் சூப்பர், ஆனால் ஆர் பிரேமதாச ஐம்பது அடிப்பதே நல்லது, நூறு அடிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்று நான் நம்புகிறேன் யாராக இருந்தாலும். ஸ்ரீலங்கா லொஸ்டாவினாலும் ஆல்வேஸ் லங்கா தான் என்று சொல்லி அஸ்ஜாத் அது சொல்கின்றார். சரி நண்பர்களது கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பார்த்தோம். இப்பொழுது புள்ளிகளின் பட்டியலில் அபிசானு முதலாம் இடத்தில் எழுபத்தைந்து புள்ளிகள், முகமது அர்ஷாத் எழுபத்தைந்து புள்ளிகள், விஜே டன்சி ஐம்பது புள்ளிகள், அதைத் தொடர்ந்து சிந்துஜன் சிந்து, வி எஸ் வினோத், அக்மர் ஃபாசில், முகமது முஷாரப் என்று இந்த டாப் ஃபேன்ஸின் பட்டியல் இங்கே நீடித்துக் கொண்டு போகிறது. சரி, இலங்கை அணி நாளைய தினம் நாணய சுழற்சியில் வந்தால் முதலில் களத்தரப்பில் ஈடுபட முடிவெடுக்கும் என்பது உறுதி.
நாளை கடுமையான வெயில் இருக்கும் பட்சத்தில் ஆரம்பத்திலேயே சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை இருக்கும், பனிப்பொழிவு கொஞ்சம் இருக்கும் என்று இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அணி இப்படி இருக்க இலங்கை ஏ அணி என்ன செய்தது? இதுதான் இப்போது இருக்கின்ற பெருங்கேள்வி. இலங்கை ஏ அணி இந்த நாளில் தடுமாறி போயிருக்கிறது ஆஸ்திரேலிய அணியிடம். சோனால் தினுஷாவின் சதத்தோடு இலங்கை ஏ இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது. பதிலெடுத்த ஆடிய ஆஸ்திரேலியா ஏ நானூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. ஆனால் இரண்டு பேர் சதங்களை நோக்கி கிட்ட வந்து ஆறு ஓட்டங்கள் சதங்களுக்கு இருக்கும் போது ஆட்டம் இழந்து போனார்கள். நேற்று நேத்தன் மேக்ஸ்வீனி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இன்று லாம் ஸ்காட் தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். அதுக்கு பிறகு ஜார்ஜ் பிலிப்பே எண்பத்தைந்து ஓட்டங்கள், மிச்சேல் பெரி அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். நேற்று ஜேக் வெதரோல்டு ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். எனவே இவர்களது ஒட்டுமொத்த கூட்டு முயற்சியின் அடிப்படையில் இன்று நானூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை ஆஸ்திரேலியா எடுத்தது. இலங்கை பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார் சோனால் தினுஷா. துடுப்பாட்டமும் அவர்தான், பந்துவீச்சும் அவர்தான். மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார் பிரமோத் மதுஷா. நிஷாந்த் பீரிஸுக்கு ஒரு விக்கெட் கிடைத்தது. முகமது ஷிராஸ் ஐம்பத்தொரு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை எடுத்தார். இலங்கையே பதிலளித்து ஆடுகின்ற வேளையில் இன்று லஹிரு உதாரம் மீண்டும் குறைவான ஓட்டங்கள் பதினேழு ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்தார். ஆனால் காமில் மிஷார் ஆட்டம் இழக்காமல் இருபத்தாறு. அவரோடு நுவனிந்து பெர்னாண்டோ இருக்கிறார். போட்டியின் மூன்றாவது நாள் இது. நாளை இலங்கை அணி மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி போட்டியை வெற்றி தோல்வியற்ற முறையில் முதலில் நிறைவு செய்ய முயல வேண்டும். வெற்றியை பற்றி பிறகு பார்க்கலாம். இப்போதைக்கு வெற்றிக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே பார்க்கலாம் இலங்கையின் இளையோர் நாளை தினம் எப்படியான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தப் போகின்றார்கள் என்று. இப்போது நாங்கள் என்னதான் இருந்தாலும் சிறப்பு காணொலியோடு தனியாக இருந்தாலும் நாங்கள் மிச்சல் ஸ்டாக்கை பற்றியும் நேற்று மேற்கிந்திய தீவில் இருபத்தேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்ததை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. பட்டியல் ரொம்ப நீளம், சாதனை பட்டியலானது மிக பெரும் நீளம். ஆனால் ஸ்டாக் நேற்றைய நாளில் செய்து காட்டியது வேறு எந்த பந்து வீச்சாளர்களும் தங்களுடைய நூறாவது போட்டியில் செய்யாதது. மிகச் சிறப்பான ஒரு விடயத்தை செய்து காட்டி தன்னுடைய கலக்கலான வெற்றியை தன்னுடைய அணிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதுவும் இது ஆஸ்திரேலியாவின் பதிலடி வெற்றியாக அமைந்திருக்கிறது. ஷமர் ஜோசப் வந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேனில் வைத்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்று செய்துவிட்டு போனதை இப்பொழுது பதிலடி கொடுத்திருக்கின்றார் மிச்சல் ஸ்டாக் என்பது இங்கு உண்மை. மிச்சல் ஸ்டாக் வேகப்பந்து வீச்சாளர்களில் இதுவரைக்கும் நூறு போட்டிகளை எட்டிய வேகப்பந்து வீச்சாளர்கள் James Anderson, Stuart Broad, Courtney Walsh, Glenn McGrath, Chaminda Vaas, Shaun Pollock, Tim Southee, Ishant Sharma, Wasim Akram, Makhaya ஆண்டனிக்கு பிறகு நூறு போட்டிகளை எட்டி பிடித்த ஒருவர். ஆஸ்திரேலியா அணி இத்தனை வேகப்பந்து வீச்சாளர்களை தொடர்ந்து தயாரித்து தந்து கொண்டிருந்தால், டென்னிஸ் லி காலத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் அவர்களில் இதுவரை காலமும் கிளென் மேக்ராவும் மிச்சல் ஸ்டாக்கு மட்டும்தான் நூறு போட்டிகளை எட்டியவர்கள் என்று பார்க்கும்போது இந்த இரண்டு பேரது ஃபிட்னஸ் எங்களுக்கு ஆச்சரியம். அதுபோல எடுக்கின்ற விக்கெட்டுகளை எடுக்கின்ற வேகம் எங்களுக்கு ஆச்சரியம். இதனால் தான் ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களில் நானூறு விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டு நான்காம் அவராக ஸ்டாக் நேற்று மாறியிருந்தார். முதலில் ஷேன் வோர்ன், அதுக்கு பிறகு கிளென் மேக்ரா, பிறகு நேத்தன் லயன், இப்பொழுது மிச்சல் ஸ்டாக். இதுபோல நேற்றைய நாளில் அவர் எடுத்த விக்கெட்டுகள் முதல் மூன்று விக்கெட்டுகளும் ஐந்து பந்துகளுக்குள், இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள், அதுக்கு பிறகு ஒன்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். அன்பிளேயபிள் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு வேகம், மணிக்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை குத்தி எடுக்கிறார். எனவே ஆஷஸ் வரும்போது காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பல பேர் இப்பொழுது மிச்சல் ஸ்டாக்கை எதிர்பார்த்திருக்கிறார்கள். மிச்சல் ஸ்டாக் மட்டுமல்லாமல் ஸ்காட் போலன் தனக்கு கிடைத்த வாய்ப்பிலே ஹேட்ரிக் கொண்டு எடுத்திருந்தார். அதிலும் பல்வேறு சாதனைகள். மேற்கிந்திய தீவுகள் ஒரே ஒரு ஓட்டத்தினால் தப்பித்துக் கொண்டது. இல்லாவிட்டால் இருபத்தாறு ஓட்டங்கள் இருந்து நியூசிலாந்தின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக எடுத்த அந்த குறைவான ஓட்ட எண்ணிக்கை சாதனையோடு மேற்கிந்திய தீவுகளும் இருந்திருக்கும். அதுக்கு முதல் மேற்கிந்திய தீவுகள் அதற்கு உள்ளே சகல விக்கெட்டுகளையும் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்ததை இங்கே குறிப்பிட வேண்டும். இதை பற்றி விரிவாக அந்த முக்கியமான காணொலி ஒன்றில் முழுமையான சாதனை தரவுகளோடு தந்திருக்கிறேன், மறக்காமல் அதை பாருங்கள். நேற்று ஜூலை பதினான்கு யாருடைய நாள்? பென் ஸ்டோக்ஸின் நாள். லண்டன் லோர்ட்ஸ் மைதானம் என்று வரும்போது எங்களுக்கு ஞாபகம் வருவது இரண்டாயிரத்து பத்தொன்பது உலக கிண்ணம். பென் ஸ்டோக்ஸ் அந்த உலக கிண்ணத்தை வென்றெடுத்து கொடுத்தார் இங்கிலாந்து அணிக்காக. அவரது சகலதுறை திறமை, அதுபோல் அவரது துடுப்பிலே பட்ட நான்கு ஓட்டங்களுக்கு போனதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அவர் மட்டுமில்லாமல் அந்த போட்டியை வென்று கொடுக்க இன்னும் ஒரு காரணமாக அமைந்தவர் ஜஃப்ரா ஆர்ச்சர். இரண்டு பேரும் சேர்ந்துதான் நேற்றும் இங்கிலாந்து இந்தியாவை வீழ்த்தியிருக்கிறார்கள். நேற்றைய நாளில் நாங்கள் அதை பரபரப்பாக பேசிக் கொடுத்த விடையில் அதையெல்லாம் கவனிக்கவில்லை. ஆனால் ஸ்டாக்கும் மன்னிக்கவும் ஸ்டோக்ஸும் ஆர்ச்சரும் தான் நேற்றைய நாளிலும் வெற்றிக்கான காரணமாக அமைந்தார்கள். ஆனால் நேற்றைய நாளை பொறுத்தவரையில் இங்கிலாந்து ரசிகர்கள் பல பேரும் கவலைப்பட்ட விடயம், இந்த இங்கிலாந்தின் வெற்றி ஒரு பக்கம், விறுவிறுப்பான வெற்றி இறுதி நேரத்தில், ஆனால் அதிலே ரவீந்திர ஜடேஜாவின் போராட்டம் வீணாகி போனது. கிரிக்கெட்டும் கால்பந்தும் எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் ஒன்று இருக்கிறது. நாங்கள் பல்வேறு இடங்களில் வெற்றி பெற்றவர்களை ஒரு பக்கம் கொண்டாடி கொண்டிருக்கும் போது தோல்வியுற்றவர்களின் கவலையும் எங்களுக்கு மன உருக்கத்தை தரும். அவர்கள் அந்த கஷ்டப்பட்டு வெற்றிக்கு கிட்ட வந்து தோற்று போவது உண்மையில் தாங்க முடியாத ஒரு துயரத்தை தரும். அதுதான் நேற்றைய நாளில் நடந்தது என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஜடேஜா உண்மையில் வெற்றி பெற்றிருக்க வேண்டிய அணியில் இருந்திருக்க வேண்டிய ஒருவர். எவ்வாறு ஷமார் ஜோசப் இருபத்தி ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்து மேற்கிந்திய தீவுகளின் அணியில் தோல்வியுற்ற அணியில் இருந்தாரோ அதே போலதான் ஜடேஜா தனியாக போராடி நான்கு அரைச்சதங்களை எடுத்திருந்தவர். லோர்ட்ஸ் மைதானத்தில் இதுவரைக்கும் இந்திய வீரர் ஒருவரும் ஐம்பது பிளஸ் ஓட்டங்களை இரண்டு இன்னிங்ஸில் எடுத்தது கிடையாது. ஜடேஜாவின் ஃபார்மிங்கை எடுத்துக் கொண்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் கேள்வி இப்பொழுது வந்திருக்கிறது. ஜடேஜா இந்த தொடரில் இதுவரைக்கும் மூன்றே மூன்று விக்கெட்டுகளை தான் கைப்பற்றியிருக்கிறார். எனவே அவர் அணியிலே இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் இப்பொழுது எழுப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இதிலே இருக்கிற விடயம், நாளை மறுதினம் இந்தியா மீண்டும் பயிற்சிகளை ஆரம்பிக்கின்ற வேளையில் அதிலே மூன்று முக்கியமான மாற்றங்கள் இடம்பெற வேண்டும் என்று பல பேர் எதிர்பார்க்கின்றார்கள். முக்கியமாக கருண் நாயருக்கு பதிலாக மூன்றாம் இலக்கத்தில் நிதிஷ்குமார் ரெட்டியை அனுப்ப வேண்டும், ஜடேஜாவுக்கு இன்னும் கொஞ்சம் துடுப்பாட்ட ப்ரமோஷன் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு கோரிக்கைகள் வருகின்றன. அடுத்த போட்டியிலும் அதற்கு அடுத்த போட்டியிலும் குல்தீப் யாதவ் கட்டாயமாக ஆட வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள். இந்திய ரசிகர்கள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்திய அணி நேற்றைய நாள் தோற்று போனது, ஆனால் கிட்டத்தட்ட வெற்றி தான் அது, கிட்டத்தட்ட வந்திருந்தார்கள். இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் தான் இரண்டு அணிகளையும் பிரித்தன. எனவே அப்படியாக இருக்கும் வழியில் இந்திய அணியில் மாற்றங்கள் வேண்டுமா? அடுத்த போட்டி மான்செஸ்டரில், அதில் என்னென்ன மாற்றங்கள் வேண்டும்? நாங்கள் போட்டி கிட்ட வரும்போது ஆடுகளத்தின் தன்மை பற்றி இன்னும் நன்றாக தெரியும் போது இன்னும் பல விடயங்களை நாங்கள் பேசுவோம். இப்போது நான் அடுத்த கிரிக்கெட் செய்திகளுக்கு இடையில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இது எங்கள் நாட்டின் ஒரு மிக பெரும் புஜ பராக்கிரமசாலி என்று சொல்லப்படக்கூடிய இதுவரை காலமும் இலங்கைக்கு மிக பெரும் பெருமைகளை சேர்த்து வந்த ஒரு தம்பி பெற்றுக்கொண்ட இன்னும் ஒரு வெற்றியை பற்றி. ஜப்பானில் வெற்றி கிண்ணத்தை வெள்ளிப் பதக்கத்தை சுவீகரித்துக் கொண்டு வந்திருக்கின்றார் புஷாந்தன். புஷாந்தன் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பவர் லிப்டிங் என்று சொல்லப்படுகின்ற படுதூக்கும் போட்டிகளில் இலங்கைக்கான பெருமையை அண்மை காலமாக தொடர்ச்சியாக எடுத்து வருகின்ற ஒரு அற்புதமான இளைஞர். இவர் ஜப்பானில் இடம்பெற்று வந்த ஆசிய, பசிபிக் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இடையிலான பளுதூக்கல் போட்டியில் ஓவர்ரோல் என்று சொல்லப்படுகிறது எண்ணூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து கிலோகிராம் பளுவை தூக்கி இலங்கைக்கான புதிய சாதனையை படைத்து தன்னுடைய இடத்தை இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டார். இதிலே மிக பெரும் ஒரு முக்கியமான வெற்றி அவர் பதிவு செய்திருக்கிறார் என்ற விடயத்தை பார்க்கிறோம். இதிலே நான் புஷாந்தனின் சமூக வலைதள பதிவு ஒன்றை பார்த்தேன். எனக்கு பார்க்கும்போது உண்மையில் மிகப்பெரிய மன உருக்கமாக இருந்தது. எண்ணூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து கிலோகிராம் பழுவினை தூக்கி இலங்கையின் புதிய சாதனையோடு இரண்டாம் இடத்தை பெற்றதை நினைத்து நான் மிகவும் மகிழ்வடைகிறேன். நான் இரண்டு கிழமைக்கு முதல் டெங்கு காய்ச்சலால் வைத்தியசாலையின் கட்டிலில் இருந்தபோது இந்த போட்டியில் பங்கேற்க முடியுமா என்றே சந்தேகமாக இருந்தது.
இந்திய நாட்டுக்கும் என் மக்களுக்கும் இந்த பதக்கங்களை அளிக்க முடிந்ததை நினைத்து பெருமை அடைகிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அவர் தன்னுடைய பயிற்சிப்பாளர், தன்னுடைய அணியின் தலைவர், அதுபோல தனக்கு உதவி செய்த அனுசரணையாளர்கள் என்று பல பேரை பற்றி நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றார். தம்பி, உங்களுக்கு தொடர்ச்சியாக வெற்றிகள் கிடைக்கட்டும், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வெற்றிகள் உங்களை மேலும் மேலும் பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லட்டும். இலங்கைக்கும் ஏனைய இலங்கையின் இளையவர்களுக்கும் புதிதாக இந்த போட்டிகளில் இப்படியான போட்டிகளில் பங்கு பெற்றுவருக்கும் அது பெரும் உற்சாகத்தை கொடுக்கும் என்பது மட்டும் உறுதி. இப்போது இன்னும் ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக ஒலிம்பிக் போட்டிகள், அடுத்து லாஸ் ஏஞ்சலிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இடம்பெறப் போகின்றன. அந்த இன்னும் மூன்று ஆண்டுகள் அந்த போட்டிகளுக்கான நாளும் இப்பொழுது குறிக்கப்பட்டாயிற்று. ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இடம்பெறும். அது முதல் சுற்று போட்டிகள், இரண்டாம் சுற்று போட்டிகள் இடம்பெற்று பதக்க போட்டிகள் ஜூலை மாதம் இருபதாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இடம்பெறும். இத்தனை போட்டிகளும் ஃபேர் கிரவுண்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெறுவதை பற்றி இப்பொழுது உறுதியான அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. எனவே அமெரிக்காவில் இப்பொழுது மேஜர் லீக் கிரிக்கெட் ஒரு பக்கம் களை கட்டியிருக்க, இப்பொழுது ஒலிம்பிக் போட்டிகளிலும் இடம்பெறப் போகின்ற இந்த கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் அது மிக பெரும் ஒரு வரவேற்பையும் ஒரு பரபரப்பையும் அமெரிக்காவிலே கொண்டு வரும். புதிய இடம் ஒன்றில் கிரிக்கெட் மீண்டும் தோன்றி மிக பிரகாசமாக சரியான முறையில் மக்கள் மத்தியில் அது போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது உருவாகும் என்பது உறுதி. இவை அன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இன்றைய நாளின் செய்திகளோடு நண்பர்களது ஒரு சில கருத்துக்களையும் விரைவாக பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். சாய் சுதர்சனுக்கு சான்ஸ் கொடுக்க வேண்டும் என்று தில்லை நடராஜா சுபிந்தன் அபிப்பிராயப்படுகிறார். மூன்றாம் இலக்கம் தான் அவருக்கான இடமாக இருக்கும். கருண் நாயருக்கு பதிலாக உள்ளே ஒரு பந்து வீச்சாளரை கொண்டு வர வேண்டும் என்று அபிப்பிராயப்படுகின்றார்கள். காரணம் இருபது விக்கெட்டுகளை எடுப்பதற்கு. ஆனால் அப்படி பார்த்தால் பந்து வீச்சு வரிசை நீளும் வேளையில் துடுப்பாட்ட வரிசை குறைந்துவிடும். எனவே ஆனால் கடந்த போட்டியை பொறுத்தவரையில் வாஷிங்டன் சுந்தர் வரை நீளமான ஒரு துடுப்பாட்ட வரிசை இருந்தது. எனவே தேர்வாளர்கள் அதை முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவர்கள் எப்படி முடிவெடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். த ஜெய் பாபி இந்தியன் டீம்ல கருண் நாயருக்கு பதில் சாய்க்கு சான்ஸ் கொடுக்க வேண்டும். ஆகாஷ் தீப் இன்ஜரியான அர்ஷ்தீப் சிங்குக்கு சான்ஸ் வேணும். இடதுகை பந்து வீச்சாளர் நிச்சயமாக அது சரிதான். சானு அண்ணா துஷ்மந்த் சமீரா அல்லது அசித பெர்னாண்டோ ஆட் பண்ணி இருந்திருக்கலாம். அண்ட் சாமிக்கவை ட்ராப் பண்ணிட்டு ஒரு பெட்டர் அல்லது எக்ஸ்ட்ரா போர்டரை ஆட் பண்ணியிருக்கலாம் என்று சொல்கிறார். எனக்கு அசித பெர்னாண்டோ அணியிலே இடம்பெற்றிருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். சாமிக்கவை இந்த குழாமில் எடுத்ததே தவறு என்று ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன். எனவே அவருக்கு பதிலாக மிலான் ரத்நாயக்கவை கூட கொண்டு வந்திருக்கலாம். அவருக்கு உபாதையும் இப்போதில்லை, ஒரு நாள் போட்டியில் ஆடி இருந்தாரே. எனவே அவரை கொண்டு வந்து கொஞ்சம் பழக்கப்படுத்தியாவது இருக்கலாம். இங்கிலாந்து ஸ்லெஜிங்கில் பெயர் போனவர்கள் தோழரை. ஆனால் ஜடேஜாவின் சிராஜ் மனமுடைந்து கடத்து நிற்கும் போது பென் ஸ்டோக்ஸ், ஜோ ரூட் மற்றும் மற்ற வீரர்களும் தோளில் தட்டி ஆறுதல் கூறினார்கள். மகிழ்ச்சி என்று சொன்னார் சலீம்கான். உண்மைதான், அதுதான் கிரிக்கெட்டின் தாற்பயம். உண்மையில் கிரிக்கெட்டில் இருக்கின்ற அந்த மிகப்பெரிய பண்பான விடயம் அதுதான். இந்திய அணியின் தோல்விக்கு மூன்றாவது இன்னிங்ஸில் விக்கெட் காப்பாளரால் தவறவிடப்பட்ட ஓட்டங்களே காரணம் என்று பிரசாத் நாதன் சொல்கின்றார். ஆமாம், அந்த பை ஓட்டங்களும் ஒரு முக்கியமான காரணம் தான். கூட்டி கழித்து பார்க்கும்போது அதுக்கு பிறகு விடப்படுகின்ற எல்லா தவறுகளையும் பெரித பெரிதாக எங்களுக்கு தெரியும். உண்மைதான். சுப்பிரமணியன் சுரேஷ் அண்ணா அபிமன்யு ஈஸ்வரன் இல்லையா ஸ்குவாட்ல இருக்கிறார், அவர் இருக்கிறார். ஆனால் அவருக்கான வாய்ப்பு இப்போது கிடைக்குமா தெரியவில்லை. பாவம், அவர் தொடர்ச்சியாக இந்திய அணியின் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்திய அணியோடு சேர்ந்து பயணிக்கிறார். ஆனால் வாய்ப்பு கிடைப்பது குறைவு. குசல் பெரா நம்பர் சிக்ஸ்ல பிளே பண்ணலாமே என்று கேட்டால் நிஷாந்த் ரவீந்திரகுமார் இல்லை என்று நான் நம்புகிறேன். அவர் எவ்வளவு தூரம் அதிலே ஃபார்மாக இருந்து வேகமாக ஓட்டங்களை பெறுவார் என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. பட் அவர் பானுக ராஜபக்ச முகமது அக்ரம் அவர் மிக மோசமான ஃபார்மில் இருக்கிறார். அவர் தன்னுடைய தமிழ் யூனியன் கழகத்துக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் மட்டும்தான் ஆடுகிறார். அதில் கூட பெரிய அளவில் பிரகாசிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். சாய் சுதர்சன் ஓப்பனிங்கும் கே எல் ராகுல் ஒன் டவுன் ரங்கினா நல்லா இருக்கும் என்று சிவா சிவா சொல்கிறார். ராகுல் மிகச்சிறப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடும்போது என்னத்துக்காக அவர் மூன்றாம் இலக்கத்தில் இறங்கி ஆட வேண்டும்? சாய் சுதர்ஷனை ஏன் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கொண்டு வர வேண்டும்? தேவையில்லை தானே. எனவே இந்தியா அப்படியான முடிவு வந்து எடுக்காது. மதீஷ பத்திரன நாளைக்கு சான்ஸ் கிடைக்காதான்னு டூப்ளிகேட் விஜி சொல்லிட ஆடுகளத்தின் தன்மையை பொறுத்து அவருக்கான வாய்ப்பு பெரிய அளவில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். சுழல் பந்துவீச்சாளர் ஒருவர் மேலதிகம் ஆடினால் சிறப்பு. இப்போதான் வந்தனான வணக்கம், லண்டன்லேருந்து சேவல் கூடி வந்திருக்கிற மகிழ்ச்சி. நுவனிந்து பெர்னாண்டோ போன்ற ஒரு இளம் வீரருக்கு ஏன் தொடர்ச்சியான வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை? அதுதான் என்னுடைய கேள்வியும். அவர் பவன் ரத்நாயக்க, பசிந்து சூரியபண்டார் எல்லோரும் மிகச்சிறப்பாக இப்பொழுது ஆடி வருகின்றார்கள். அவர்கள் யாராவது ஒருவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களை தொடர்ச்சியாக தக்க வைக்க வேண்டும் என்று அவிஷ்கவை பற்றி சொன்னார் சனத். இவர்களுக்கும் அப்படித்தான் நம்பிக்கை கொடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் அவர்களை தொடர்ந்து வளப்படுத்தும். அவர்களுக்கு அணியிலே இடம் இருக்கிறது என்ற உறுதி மொழி ஒன்று வழங்கப்பட்டால் தான் அவர்கள் தொடர்ச்சி அணியிலே ஆடுவதில் ஈடுபாடு காட்டுவார்கள், நம்பிக்கையோடு ஆட புறப்படுவார்கள். அது மிக முக்கியமானது. பார்க்கலாம் நாளை சந்திமால், கமிந்து, துனித் ஆடுகிறார்களா, இந்த மூன்று பேரில் இரண்டு பேராவது ஆடுகிறார்களா என்று பார்ப்போம். நாளை இரவு ஏழு மணிக்கு போட்டி. போட்டி முடிந்த பிறகு இதே போன்ற நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.